தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற mahaan swamiharidas கிரி. இவர் வந்து பிறந்தது தென்னாங்கூர். அப்பா அம்மா அங்கே தான் இருந்தாங்க. இவர் வந்து எங்கே போகிறார் வேலைக்கு? மூணாறு போகிறார். மூணாறில் ஒரு டீ எஸ்டேட்டில் வேலை பார்க்குறார். மேனேஜர் பொறுப்பு, முக்கியமான பொறுப்பு. அங்கே விளையிற டீயில் வந்து ஒவ்வொரு ரகமும் இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு ரகமும் இருக்கும். அது ஒன்று ஒன்றும் குடிச்சு பார்த்து ரகம் வாரியாக சொல்லணும். அப்போ தான் அந்த டீக்கு வந்து ஒரு கிரேடு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, ஒரு விலை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க இல்லையா? Number one tea, number two அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி அப்போ தான் ரகம் வாரியாக பிரிப்பாங்க. இது ஒரு பெரிய வேலை. அது ஒரு டேஸ்ட் பண்ணி பார்க்குறதுங்கிறது நம்ம ஏதோ சாதாரணமாக நினைக்கிறோம். இப்போ ஹோட்டலில், பெரிய ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டலில் இருக்கிற செஃப் என்ன பண்ணணும், என்னென்ன தயார் பண்ணுறாங்களோ அதெல்லாம் போட்டு பார்த்துட்டு இதில் கொஞ்சம் உப்பு போடு, இதில் கொஞ்சம் காரத்தை சேரு, இதில் சர்க்கரையை போடு அப்படின்னு சொல்லுவார். அந்த டேஸ்ட் பெரிய வேலை. அது சாதாரணமான வேலை கிடையாது. டேஸ்ட் பண்ணி பார்க்குறதான்னு நம்ம நினப்போம். இந்த டீ அப்படின்னா ஒரு டீயை குடிச்சிட்டு அடுத்த டீ ரெடியாக இருக்கும், அது உடனே குடிக்க முடியாது. ஏன்னா இந்த டீயோட டேஸ்ட் இருக்கும். அதுக்கு என்ன தெரியுமா பண்ணணும்? உப்பை வச்சு தேய்ப்பாங்க, நாக்கில் உப்பை வச்சு சாப்பிடுவாங்களாம். உப்பு சாப்பிட்டாச்சுன்னா அந்த டீயோட டேஸ்ட் போயிடும். அடுத்து ஃப்ரெஷ்ஷான டீயை குடிக்கணும். அந்த ஃப்ரெஷ்ஷான டீயை குடித்து அதுக்கான கிரேடு ஃபிக்ஸ் பண்ணணும். இதுதான் இவருடைய வேலை. எல்லாத்துக்கும் ஆள் உண்டு. ஒரு நாளைக்கு சாயங்கால நேரத்தில் சும்மா அப்படியே இந்த எஸ்டேட்டில் கொஞ்சம் நடந்து போகிறார். எஸ்டேட்டில் சாயந்தர நேரத்தில் நடந்து போகிறார். கூட ஒரு ரெண்டு பேர் வராங்க, வேலைக்காரங்க வராங்க. ஒரு சேர்லாம் தூக்கிட்டு வருவாங்க. அங்கெல்லாம் போட்டு ஒரு மடக்கிற சேர் மாதிரிலாம் இருக்கும், அதெல்லாம் போட்டு உட்காரத்துக்காக கொண்டு வருவாங்க. ஒரு இடத்துல நல்ல மேடான இடத்துல பார்த்தோன்னே அந்த பணியாட்கள் என்ன பண்ணாங்க, சேரை போட்டு இங்கே உட்காருங்க சார் அப்படின்னு அங்கே உட்கார்ற. பொதுவாக அந்த மாதிரி இடத்துல எப்படி இருக்கும் பாருங்களேன். ஒரு சாயந்தர நேரம், ஒரு டீ எஸ்டேட்டு, அங்கே கிளைமேட்டே நல்லாயிருக்கும், மலை சார்ந்த இடம், நல்ல குளுமையாக இருக்கும். மெல்ல அப்படியே நேரம் ஓடிட்டே இருக்குது. கொஞ்சம் தொலைவில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு தீ எரியிற மாதிரி ஞானானந்தகிரி சுவாமிகள் பார்க்குறார். இப்போ காட்டில் ஏதான ஒரு இடத்துல ஒரு தீயை மூட்டாங்கன்னா எப்படி இருக்கும், அது போல் தீ எரியுது. ஏன்னா இவர் தான் பொறுப்பு, எஸ்டேட்டுக்கெல்லாம் இவர் தான் பொறுப்பு. இவர் என்ன பண்ணுறார், உடனே பக்கத்தில் இருக்கிற ஒரு பணியாள்கிட்ட அங்கே நெருப்பு எரியுது பார், உடனே இது என்னன்னு பாரு அப்படிங்கிற. இந்த பணியாள் இருக்கார் இல்லையா, இவர் காட்டின இடத்த பார்க்கிறார். இந்த ஹரி எந்த இடத்த காமிச்சாரோ அந்த இடத்த பார்க்கிறார். சார் அங்கே ஒன்றும் நெருப்பே தெரியலையே அப்படிங்கிற.
பக்கத்தில் இன்னொரு சிப்பந்தி, டேய் அந்த இடத்த பாடுறா, அந்த இடத்துல ஒரு நெருப்பு தெரியுது பார், எரியுது பார் அப்படிங்கிறார். அவரும் பார்க்கிறார், நெருப்பு இல்லைங்கிறார். சார் அங்கே ஒன்றும் நெருப்பே இல்லை சார், அந்த இடத்துல ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறாங்க. அப்படியே போகிறாங்க, மூணு பேர் நடந்து போகிறாங்களாம். நடந்து போகும்போது இந்த ஹரிக்கு மட்டும் அந்த நெருப்பு அப்படியே தள்ளி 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 போற மாதிரி இருக்கு. நெருப்பு அப்படியே தள்ளிக்கிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு. ஆனா நெருப்பு தெரியுது. ஆனா இவங்க ரெண்டு பேரும் நெருப்பே தெரியல அப்படிங்கிறாங்க. யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும். அந்த ரெண்டு பேரும் என்ன நினைப்பாங்க, சாருக்கு என்னாச்சு, ஏதானு பித்து பிடிச்சிருச்சா, ஒண்ணுமே இல்லாத இடத்துல நெருப்பு எரியுதுன்னு சொல்றாருன்னு அவங்க நினைக்கலாம். இவர் ஹரி என்ன நினைப்பார், என்னடா அது நமக்கு தெரியுது நெருப்பு, இவங்க ரெண்டு பேரும் தெரியலன்னு சொல்றாங்களேன்னு அவரும் குழம்புவார். போனா நெருப்பு போயிட்டே இருக்கு. அன்னைக்கு வந்துட்டாங்க, அன்னைக்கு வந்துட்டாங்க, பங்களாக்கு வந்தாச்சு. அடுத்த நாள் போறாங்க, இதே மாதிரி ஆகுது. ஒரு இடத்துல உட்கார், நெருப்பு தெரியுது. வேற ரெண்டு பணியாளர்களை வர சொல்றார். ஏன்னா இவங்க தானே தெரியலன்னு சொன்னாங்க, வேற ரெண்டு பேரும் தானே, ஒருவேளை அவங்களுக்கு அந்த நெருப்பு தெரியுதான்னு பார்க்கலான்னு வேற ரெண்டு பணியாளர்களை பங்களாவிலேருந்து வர சொல்றார் ஹரி. அவங்களும் பார்க்கறாங்க, நெருப்பு தெரியலங்கிறாங்க. ஹரிக்கு மட்டும் நெருப்பு தெரியுது. இது ஒரு வாரம் நடக்கிறது. எத்தனை நாள்? ஒரு வாரம் இந்த காட்சி நடக்கிறது. இவருக்கு என்ன ஒரு ஹரிக்கு மனசுல ஒரு என்ன எண்ணம் அப்படின்னா, இந்த பேய் பிசாசெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அவரே ஒரு நகைச்சுவை சொல்லுவார். சுவாமி Haridas கிரியே இந்த எக்ஸ்பீரியன்ஸை ரொம்ப நகைச்சுவை சொல்லுவார். இந்த கொள்ளிவா பிசாசு இதான்னு வந்து என்னை பயமுறுத்துறதோன்னு நான் ஆரம்பத்தில் கொஞ்சம் பயந்தேன். ஏன்னா அந்த நெருப்பு எனக்கு மட்டும்தான் தெரிகிறது, இவங்க ரெண்டு பேருக்கு தெரியல, மற்ற ரெண்டு பேர் வந்தும் தெரியல. நான் ரொம்ப குழம்பி போயிருந்தேன். அந்த சமயத்துல தான் இதனோட கிளைமாக்ஸ், எதா இருந்தாலும் ஒரு கிளைமாக்ஸ் வரணும் இல்லையா, அந்த கிளைமாக்ஸ் காட்சி அந்த ஒரு வாரம் கழிஞ்ச பிறகு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெருப்பை பற்றி அடுத்து விவரிப்பார் ஹரி. இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.